வந்து ஒழுக்கம் முறை என்ன தெரியாது, எப்போ வேணாலும் சாப்பிடலாம், எப்போ வேணாலும் தூங்கலாம், என்ன வேணாலும் செய்யலான்ற வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வழிகாட்டியாகவும் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலை இவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கும் சுவாமி?
கெட்டு போவோம், கெட்டு போவோமா? ஏன்னா முன்னெல்லாம் தாய் தகப்பன் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்கள அஞ்சு மணிக்கு எழுப்பிடுவாங்க. எழுப்பிட்டு படி, இல்லை எழுப்பிட்டு கூடவே ஆறு மணிக்கெல்லாம் கோவிலுக்கிட்ட போயிட்டு வருவாங்க. அப்போ அதுங்களுக்கு ஒழுக்கம் வந்தது.
ஆமாம் சுவாமி.
இப்போ குழந்தை தூங்குது, எழுப்பாத, தொந்தரவு கொடுக்காத, ஒன்பது மணி வரைக்கும் தூங்கட்டேன்னா கெட்டு போகுது. ஒன்பது மணிக்கு ஆறு மணிக்கு சாப்பிட வேண்டிய குழந்தை, ஏழு மணிக்கு சாப்பிட வேண்டிய குழந்தைய ஒன்பது மணி வரைக்கும் தூங்க வச்சுட்டு நீ பத்து மணிக்கு அதுக்கு ஊட்டுற, அப்புறமா மூணு மணிக்கு சாப்பிடுது. இது வளப்பா? இதுக்கு பேரு
இந்த
ஒழுக்க கேடுன்னு நான். குழந்தைங்கள அந்த நேரத்துக்கு ஊட்டணும், கொம்பத்தை அடிச்சாவது ஊட்டிட்டணும், கண்ட நேரத்துக்கு ஊட்டக்கூடாது. இந்த கண்ட நேரத்துக்கு ஊட்டுறதுனுடைய விளைவு இன்னைக்கு சரியா இருக்கும் உனக்கு, நாளைக்கு அது வளர்ந்த உடனே அது இஷ்டத்துக்கு போகும்போது உன்னால் தடுக்க முடியாத போயிடுவேன்.
இந்த இருக்க காலகட்டத்தில் வந்து ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க, மல்டிபிள் நிறைய வேலை.
அதுதான். அதனாலதான் குழந்தைங்க இப்ப கேட்டியே பத்து பேரோட வாழ்ந்தாங்கன்னு, இன்னைக்கு ஏன் வாழலைன்னு உன் பிள்ளைங்களே ஒண்ணு தெரியாது யாருன்னு. ஏன்னா நீ காலையில ஏழு மணிக்கு அது ஒன்பது மணி வரைக்கும் தூங்குவோம், நீ ஏழு மணிக்கு ஆபீஸ் கிளம்பிடுவ, திருப்பி ஆறு ம ஏழு மணிக்கு வருவ, அது ஆறு மணிக்கு தூங்கி இருக்கும். அப்பா அம்மாவே தெரியாது ஞாயிற்றுக்கிழமை தவிர. அப்புறம் பாசம் எங்கிருந்து கிடைக்கும்? வாய்ப்பே கிடையாது. காரணம், தாயும் தகப்பனும் பண வெறியில இறங்கிட்டாங்க. பண வெறியில இறங்க இறங்கின பிறகு பணத்தோட நீ நிக்கணும், பாசத்துக்கு ஆசைப்படக்கூடாது. பாசத்துக்கு ஆசைப்பட்டுட்டீங்கன்னா உன் மனம் முழுக்க துன்பம் தான் வரும். எனக்கு என் பிள்ளைங்க ஒரு ஆள் சம்பாதிக்கிறது போதையா, நான் வாழ்ந்துக்கிறேன் என் பிள்ளைங்களை வச்சு நல்லா அப்படின்ற எண்ணம் யாருக்கு இருக்குதோ அங்க பாசம் இருக்கும். இல்ல என் பிள்ளைங்களை நல்ல பெரிய கோட்டீஸ்வரன் ஆக்கணும்னு நீ பணமே கெதின்னு வாழ்ந்தீங்கன்னா உனக்கும் பாசம் இருக்காது, அது கெட்டு போறதுக்கு வழிவகை ஆயிடும். இன்னைக்கு சமூகம் அதுதான் செய்துங்குது.
நல்ல பசங்க நல்ல திறமை இருந்தாலும் பணம் இல்லாததுனால தன் பிள்ளைகள் ப கஷ்டப்படக்கூடாதுன்னுக்காகவும் உழைக்கிறாங்கல்ல சுவாமி.
இல்ல திறமை இருக்கிறவன் எப்படி இருந்தாலும் அவன் திறமையை பயன்படுத்தி வாழ்வான். ஆனா இவன் கஷ்டப்பட்டு ப நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுவான் படிக்க வச்சு தண்ணி அடிக்க விட்டுனுக்குறான் காலேஜில். காலேஜ் பசங்களுடைய நிலைமையை பத்தியா கத்தி எத்துக்குன்னு தெரியுதுங்க.
சொல்லு? இவன் வட்டிக்கு வாங்கி கஷ்டப்பட்டு சேர்த்து உழைச்சி ஏத்தணும் அந்த கொடுத்தா அது கத்தி ஏத்துன்னு காலேஜில் சுத்திங்குது, உட்டுக்கட்டை ஏத்துன்னு சுத்துது, பைப் ஏத்துன்னு சுத்துது. இதான் நான் காலேஜில் அது வளர்ந்து வாழ்க்கை என்னுடைய வளர்ச்சி அது இல்லை. காரணம் என்ன? குடும்பத்துல முதல்ல ஒழுக்கமா வளர்க்கல அதை. அதனால அது வெளியே போனோடனே ஒழுக்கம் தவறி வாழுது. பிள்ளைங்களுக்கு முதல்ல ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கணும். தாய் தப்பன் பணம் இருக்குது, பணம் இல்லை அப்புறம் அந்த ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கலன்னா அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை கெட்டு போயிடும். நாளைக்கு இன்னைக்கு நீ சந்தோஷப்படுறது நீ தான், நாளைக்கு வருத்தப்பட போறது நீ தான். அதை மனசுல வச்சு வாழ்க்கையை நடத்தணும். பணமே வாழ்க்கை ஆயிடும். பணம் அவசியம் உலகத்துல, பணம் இல்லாத வாழவே முடியாது. ஆனா பணமே வாழ்க்கையானா வாழ்க்கையே பாழ போயிடும் இல்லையா? அதனால வாழ்க்கையை சிந்திச்சு வாழணும். வாழ்க்கையை பிள்ளைங்களுக்கு அறிவை வளர்க்கணுமே தவிர ஆசையை வளர்க்கக்கூடாது. பிள்ளைங்க கிட்ட ஆசையை வளர்த்து விட்டுட்டீங்கன்னா அது அறிவுக்கே வேலை இல்லாமல் போயிடும். இன்னைக்கு சமூகத்தில் அதான் நான் பிள்ளைங்க மேலே மட்டும் குறை சொல்லி புரியலை, இதை பெற்றவங்களே பண்ணிங்கிறாங்க இதை. அதனால அவங்கவுங்க சீர்திருந்து வாழணும். நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அறிவுபூர்வமாக இருக்கணும். கோவிலுக்கு போனால் கூட என் பிள்ளைக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும், என் பிள்ளைக்கு நல்ல பொண்ணு கிடைக்கணும், என் பிள்ளை கோடி சொன்னாக்க இதை தான் வேண்டாம் இல்லையா? எவ்வளோ கிடைச்சா உனக்கு என்ன லாபம்? ஒரு பிள்ளைக்கு ஒரு பெண்ணு பார்க்கணும். அவன் பார்க்கும்போது அவனுடைய தாய் தகப்பனுடைய நினைவு என்னவா இருக்கணும்? என் மகனுக்கு நல்ல மனைவியா இருக்கணும், எனக்கு நல்ல மருமவளா இருக்கணும், நல்ல குணம் உள்ளவளா இருக்கணும், நல்ல ஒழுக்கம் உள்ளவளா, இதை தான் பார்க்கணும். நம்ம ஜனங்க அதை பார்க்கறது இல்லை. என் பிள்ளைக்கு என்ன போடுவேன்? ஒரு நூற்றி ஐம்பது சவரம் போடு, ஒரு கார் வாங்கி கொடு, ஒரு வீடு வாங்கி கொடு அப்படின்னு உடனே எல்லாம் வாங்கி கொடுத்த மாப்பிள்ளை வீட்டுக்காரர் சொல்லிடுறாங்க, மாப்பிள்ளை எல்லாம் நான் தான் வாங்கி கொடுத்துக்கிறேன், நாளையிலேருந்து உங்கள் அம்மா அப்பா இந்த வீட்டு வாசப்படியே ஏறக்கூடாது. சரி நீட்டு அவனும் தெத்தி விடு. நீ அவ்வளோ பேசி வாங்கி கொடுத்தியே, உனக்கு என்ன ஒரு குண்டுமணி லாபமா? இதுக்கு யார் காரணம்? பெற்றவங்க தானே காரணம். எந்த புள்ளியாவது போய் ஒரு கல்யாண வீட்டில் உட்காந்து ஏமா எனக்கு நூறு ஆறு சவரம் போட்டதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிக்கிறேன்னா? பெண் கொடுமை பெண் கொடுமைன்னு சொல்றானே, இதை கேட்டது யார்? பெண் தானே. எந்த ஆணாவது எங்கேயாவது கேட்டுக்கிறானா? பெண்ணே பெண்ணுக்கு எதிரி. அதை புரிஞ்சிக்கவே இல்லை இன்னும் மக்கள்.
இதை அடக்காத ஆண்கள் சரியா சுவாமி? அப்போ இதை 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 கேள்வி கேட்காம இதை சமாளிக்காத ஆண்கள் இது சரியா?
ஏமா சமாளிக்கிற ஆண்கள் ஆயிரத்துல பத்து பேர் கூட தேர மாட்டோமா. மீதி பேர்ல மனைவிக்கு அடிமையாகிற ஆண்கள் தான் இருக்கிறான். மனைவி சொன்னா அது தெய்வம் சொன்ன மாதிரி நினைச்சிக்கும் போது அவன் எங்கிருந்து அடக்கிறது? அவன் தான் இங்கிருந்தே சொல்லி கொடுத்து நீ எதுவுமே பேசக்கூடாது, எல்லாம் நான் பேசிக்கிறேன்னு போறான், பொண்ணு விட்டுக்கிட்டும் போறான். அப்புறம் இவன் எங்கேருந்து பாவம் வாய் மூணு கம்மன் பொட்டுன்னு தொண்ணு உட்காந்துங்கிறான். அவன் பேசிட்டு வம்ப வளர்த்து கட்சியில நடு ரோட்டுக்கு வந்துடுறாங்க ரெண்டு பேருமே.
நல்ல வாழ்க்கை அமையணும், என் புள்ள நல்ல அறிவாளி ஆக்கணும், நல்ல திறமசாலியா இருக்கணும், நல்ல உழைப்பாளி ஆக்கணும். அதை வேண்டு கடவுள்கிட்ட. அதுதான் அவனை கடைசி வரைக்கும் காப்பாத்தும். எத்தனை கோடி வாங்கி கொடுத்தீங்கனாலும் அது பத்து மாசத்துல கூட ஒண்ணும் இல்லாத போயிடும். அறிவு இருந்ததுன்னா அந்த அழிவுக்கு எப்பவுமே அழிவு கிடையாது. ஆனா ஆஸ்திக்கு அழிவு அப்பவே வந்துடும். அதனால அறிவை வளர்க்கறதுக்கு வழி சொல்லி கொடுங்க குழந்தைங்களுக்கு. இப்ப நீ வந்து ஊர்பட்ட பாவம் பண்ணிட்ட, நீ ஆடு துண் வெட்டுவ, கோழி வெட்டுவ, பத்து பைசா வட்டிக்கு கொடுப்ப, நிறைய பணம் சம்பாரிச்ச.
ம். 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 ம்.
கங்கையை போய் குளிச்சின்னா பாவம் தீர்ந்துடும். திருப்பி வந்துட்டீங்கன்னா இந்த ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறது உன் பணம் இருக்குது பாரு, அதெல்லாம் உந்துன்னு நினைக்கக்கூடாது. நினைக்கலன்னா பாவம் போவான். ஆனால் அங்கே குளிச்சுட்டு வந்து மொத்தமாக வாரி போட்டுக்கின்னு உட்காந்துக்கிறீங்கன்னா எங்கே பாவம் போவோம்?
ம்.
இது வந்து ஒரு பிரம்மை.
ம்.
ராமகிருஷ்ண பரமாத்மா ரொம்ப அழகாக சொல்லுவார். அவர்கிட்ட கேட்குறாங்க உன்ன மாதிரியே தான், சாமி கங்கையில் குளிச்சா பாவம் போயிடும். ஆமாப்பா போவோம், நான் குளிச்சுட்டு வந்தேன் சாமி, நீ எப்போ கங்கையில் குளிச்ச அப்படின்றாரு.
ம்.
என்ன சாமி நான் குளிச்சேன்? ஆடப்பாவி, உன் பாவத்தெல்லாம் கைட்டு மத்தல எழுற மாட்டிட்டு குளிச்சுட்டு வந்து இடத்துக்கு மாட்டின்னு வந்துட்டேன் அப்படின்றாரு.
அருமை.
ஏன்னா மனிதன் கங்கையில போறான், இவன் எதை சாப்பிட மாட்டான். வண்டக்காய் போட்டால் குழ குழன்னு இவன் சாப்பிட மாட்டான் வீட்டில்.
விட்டுருவோம்.
அதனால ஒரு வண்டக்காய் வாங்கி அந்த கங்கை ஆற்றுல விட்டு நான் பாவத்தை விட்டுட்டுங்கன்னு.
விட்டுட்டேன்.
வண்டக்காவோட பாவம் வந்துச்சு சொல்லுமா?
சரிதான்.
ஒரு கத்திரிக்காய் விடுவான், அதுவா பாவம் வந்துச்சு? நான் என்ன சொல்றேன், உன் உடல் பாவம் வந்துச்சு. ரெண்டு கட்டை வரல வெட்டி கங்கையில விட்டு பாவத்தை விட்டுட்டுங்கன்னா நியாயம் இருக்குது. உனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத போய் பாவத்தை போச்சுன்னா எப்படி போவோம்? இது உன்னையே நீ ஏமாத்திக்கிற வழி இல்லையா?
சரிதான்.
அதனால பாவம் கழிஞ்சது அப்படின்றதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னா, நீ இருந்த செயல்லேருந்து மாறுபட்டு இருக்கணும்.
ம். ம். ஆமா.
நீ ஒரு நாலு பில்டிங் வச்சுங்கிற, நிறைய பாவத்தை பண்ணிட்ட. சரி, இப்ப பாவத்தை நீ ஒழிக்கணும், என்ன பண்ணணும்? நாலு பில்டிங்கை வித்து ஊருக்கோசம் செலவு பண்ணணும், நீ பிச்சை எடுக்கணும்.
ம்.
அப்போ என்ன ஆச்சு? உன் பாவத்தை, எந்த பாவத்தை எந்த உலகத்துல சம்பாரிச்சியோ அந்த உலகத்திலேயே புண்ணியத்தை செய்து பாவத்தை அழிச்சிட்டேன். நான் நான் நானா இருக்கிறேன்னு நிக்கணும். அதான் பாவத்தை அழிஞ்சது காரணம்.
ம்.
நல்லா பேசிட்டு பேசிட்டு போயிட்டேன், அங்க இருபது பைசா வட்டி ஸ்பீடு வட்டின்னு விட்டுக்குன்னு அப்புறம் எங்க பாவம் போறது சொல்லு?
ம்.
அவன் அது ஒரு அமைப்பு இந்த அகோரின்னுட்டு.
ஆ.
அவன் வந்து செத்த எரிஞ்ச பணத்தெல்லாம் பிடிங்கி துண்டுறது அவனுக்கு வேலை.
ஆமா.
கறி வேக வச்சு துண்லையா, அந்த மாதிரி அவன் எரிச்ச போனோம்.
ஆமா.
கங்கையில் எப்படின்னா ஒரு ட்ரே மாதிரி இருக்கும், பார்த்துக்கிறியா நீ?
ம். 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 ம்.
பார்த்துக்கிறியா கங்கை கரையில்?
வீடியோல வீடியோல வீடியோல.
ஆ வீடியோ நேரம் பார்க்கல.
ம்.
ஒரு ட்ரே மாதிரி இருக்கும், அதில் எடுத்து பொணத்தை படுக்க வச்சிருவான், அதை கொளுத்துவான், பாதி எரியும், கங்கை நதி அங்கே போவோம்.
ஆமா. ம்.
இதில் அதில் ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும், அதை இழுத்து விட்டான்னா அந்த ட்ரேல பத்துங்கிற போன எகிரி போய் க கங்கையில் ஊந்துரும்.
ஓஹோஹோஹோ!
அந்த எரிஞ்ச மிச்சம் மீதி, அந்த மிச்சம் மீதியை அதில் இருக்கிற மீன் கீனு அது இது துண்ணு போச்சுன்னு போகும்.
ம்.
பலன்னு எதிர்பார்க்கும்போது அங்கே தவறு நடக்குது.
ம்
ஆனால் போன ஜென்மமும் உண்டு, இந்த ஜென்மமும் உண்டு.
ம்
இதுக்கு ஒரு விஞ்ஞானம் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்ன பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு ஒரு சூரியன் அப்படின்னு விஞ்ஞானம் சொல்லிச்சு.
ம்
ஆனால் உலகம் ஏற்றுக்குச்சு அதை,
ம்
இல்லையா? உலகத்துக்கு ஒரு சந்திரன் அப்படின்னு விஞ்ஞானம் சொல்லிச்சு, அதை ஏத்துக்குச்சு. காரணம் என்னன்னா அவங்க ஒரு அடையாளத்தை காட்டுறாங்க, அதனால உலகம் ஏத்துக்குது. மெஞ்ஞானத்துல அடையாளம் காட்ட முடியாது. ஆனால் மெஞ்ஞானத்துல சொல்றான் ஆயிரம் சூரியன் இருக்குதுறான்றான். ஆனா இன்னைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்றதுன்னா ஆமா ஒரு சூரிய குடும்பம் இருக்குதுன்றான். அப்போ மெஞ்ஞானம் முன்கூட்டியே விஞ்ஞானம் சொல்லக்கூடியதெல்லாம் சொல்லிட்டான், ப்ரூஃப் கிடையாது, அதனால ஏத்துக்க முடியாது. எதையுமே நீங்க எவ்வளவுதான் சத்தியவானா இருந்தால் கூட, உண்மையை சொன்னால் கூட, நீங்க சொல்றதுக்கு ஒரு ஆள் ஆதரவு இருக்கும். நான் பொய் போட்டுட்டு புழுவேன், எனக்கு ஐம்பது பேர் ஆதரவு இருக்கும். நான் சொன்னதுதான் உண்மையாகும், நீங்க சொல்றது உண்மையாகாது. விஞ்ஞானம்ன்றது கூட்டு சேர்ந்து சொல்லப்படுறது, மெஞ்ஞானம்ன்றது தனித்து சொல்லப்படுறது, அதுக்கு ஆதரவு கிடைக்காது. ஆனா உண்மை. விஞ்ஞானம்ன்றது மெஞ்ஞான துணி கையளவு தான். தான் என்ன ஜோசியத்தை பத்தி கேட்டு இருந்தாங்க.
ம் ஆ
நான் சொன்ன ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன ஜோசியம் சொன்னான்.
ஆ
எப்படி ஜோசியம் சொன்னான் அப்படின்னா, நீ எப்போ பிறப்ப, எப்போ சாவ, எப்படி வாழ்வ அப்படின்னு கரெக்டாக சொல்லுவான். காரணம் ஏன்னா அவன் காசுக்காக வந்தவன் இல்லை, அவன் கடவுளுக்காக வந்தவன். அவனுக்கு வேலையே கடவுள் தான். அவன் சொல்ற வார்த்தை பொய்யாகாது. ஆனா பிழப்புக்காக நான் வந்துட்டு கணக்கை போட்டு படிச்சுட்டு சொல்லிக்கின்னு இருந்தா எப்படி மெய்யாகும்?
ம்
எனக்கு கூட நிறைய ஜோசியருங்க எதிர்ப்பு தெரிவிச்சு போனுங்கெல்லாம் பண்ணாங்க. நீ எப்படி சொல்லுவ, நான் பொறுப்பு பண்ண வாப்பா பொறுப்பு பண்ணு, நான் ஒரு பிச்சைக்காரனை கூட்டம் பணக்காரன் ஆக்கிட்டு போடு அப்படின்னு. யாரும் வாய் திறக்கல. ஏன் சொல்றேன்னா, ஜோசியம் கணக்கு எல்லாம் ஆதியில உண்மை, இன்று எல்லாம் பொழப்பு தொழிலாகி போச்சு.
ஆமாம்.
இப்போ கோவிலில் பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், பக்தர்கள் போனாங்கன்னா கோவிலில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொண்டு செய்வாங்க. ஒருத்தர் பெருக்கிட்டு போவாங்க, ஒருத்தர் பூ பறிச்சு கொட்டிட்டு போவாங்க, ஒருத்தர் வரவங்க பூ கட்டி கொடுத்துட்டு போவாங்க, ஒருத்தர் வரவங்க சாமிக்கு மாலை போடுவாங்க. இப்படி தொண்டுகள் செய்த காலங்கள் உண்டு. இன்னைக்கு தொழிலாகி போச்சு கோவில்ல. சாமான் தொலைக்கல இரநூறுபா கொடு, பூ கட்டுறேன் ஐம்பது ரூபா கொடு, பூ பறிக்கிறேன் ஐம்பது ரூபா. இது எங்க தெய்வீகம் அங்க இருக்கும்? அப்ப நீ போனது கோவிலுக்கு தெய்வத்துக்காக போல, காசுக்காக போன.
அருமை அருமை அருமை.
காசுக்காக போகும்போது கடவுள் உன்னை விட்டு விலகி போயிடுவான்.
உண்மை விலகி போயிடுது.
ஏன்னா கடவுள் உங்ககிட்ட எதிர்பார்க்குது அன்பு.
அந்த அன்பு இல்லாம நீ வியாபாரம் ஆக்கும்போது உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லப்பான்னு கடவுள் விலகி போயிரு.
உண்மை இல்லாமல் போகுது, சத்தியம் இல்லாமல் போகுது.
எங்க உண்மை இருக்கும் அங்க?
கரெக்ட்.
நான் என்ன சொல்றேன், இன்னி நான் அதை தான் கேட்டிருப்பேன். பகவத்கீதை இருக்குது, படிக்கிறோம். கடவுள் இருக்குதா? கடவுளை பத்தி இருக்குது, கடவுள் அதுல இல்லை.
ம் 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 ம்
பைபிள் இருக்குது, போற சர்ச்சில் படிக்கிற, கடவுள் இருக்குதாங்க? இல்லை. கடவுளை பத்தி மட்டும்தான் இருக்குது.
அருள்.
எல்லா மத போதனையிலையும் கடவுளை பத்தி இருக்குது, கடவுள் அதுல இல்ல. அப்போ கடவுளை பத்தி இருக்கு தெரிஞ்சுக்கணும். நீ கடவுள் எங்க இருக்கிறான்னு தேடணும். தேடுனீன்னா உண்மையை தெரிஞ்சுக்கலாம். நீ தான் தேடுறதே இல்லையா, அதையே தூக்கி தெரியலையே, அப்புறம் நீ எங்க உண்மையை தெரிஞ்சுக்க போற?
<laughs>
எல்லோருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மானங்கம்மா சொல்லுங்கம்மா.
குரு பூஜைன்னா என்ன சாமி?
குரு பூஜை, குரு பூஜை யாருக்கு பண்ணுவாங்க அப்படின்னா சமாதி நிலை அடைஞ்ச ஒருத்தருக்காக தான் குரு பூஜையை நடத்தப்படும். வழக்கமாக பண்ணுற பூஜை மாதிரி குரு பூஜைக்கு ஆனது கிடையாது. ஒருத்தர் தான் வாழ்நாளில் ஒரு சாதாரண மனுஷ தேகத்தை எடுத்துட்டு மனுஷனாக வாழாமல் அந்த மனுஷ ரூபத்திலே இறைவனை காண முடியும்னு சாட்சியாக இருக்கிறார். அவருக்கு முன்னாடி எத்தனையோ மகான்கள் அவருக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்க. அவரு அதை வணங்கினா போதும், மகான்களை வணங்கினா போதும்னு இருந்துடாம தான் யாரை வணங்கணுமோ அவரை மாதிரியே தானும் ஒரு நாள் ஆகணும். தான் வணங்கக்கூடியவங்க எதை அடைஞ்சாங்களோ அதையே தானும் அடையணும்னு வாழ்நாள் லட்சியமாக வச்சு அதை தான் வாழ்நாளுக்குள்ளேயே அடைஞ்சி சாதிச்சுட்டு இருக்கிறார். அப்போ அந்த மாதிரி ஒரு சாதிச்சுட்டு ஞானத்தோட சுரூபமாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தான் குரு பூஜை நடத்துகிறோம்.
சரி.
புரியுங்களா? அந்த குரு பூஜை கூட எதுக்காகன்னா அவருக்காக கிடையாது, நாம் பண்ணக்கூடிய எதனாலையும் அவருக்கு எந்த பெருமையும் கிடையாது. அப்புறம் இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒரு நாளில் வரக்கூடிய உங்களுக்கு அந்த குரு பூஜையினால கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம்.
ஆ ஆ.
அப்போ குரு பூஜை பண்ணுறதே உலக மக்களுக்காக தான். ஏன்னா நம்ம ஐயா வாழ்ந்ததே மக்களுக்காக தான். தனக்காகவோ தன் குடும்பத்துக்காக அவர் ஒரு நாளும் வாழ்ந்ததே கிடையாது. அப்படி வாழ்ந்திருந்தாருன்னா அவர் எங்கேயோ இருக்கலாம். அந்த மாதிரி அது இருக்கும். ஏன்னா அவர் ஆயுள் வரைக்கும் அவரு சர்வீஸ் பண்ணி தான் முடித்தார். நீங்கள் எத்தனையோ சம இதில் ஆசிரமெல்லாம் போயிருப்பீங்க, யாராவது வேலை செய்கிற குருமார்கள் இருக்காங்களா? ஒருத்தர் கூட வேலை செய்கிற குருமார்கள் அவங்க இளைஞர்களோட இருக்கலாம். ஆனால் ஐயா பாருங்கள், ரிட்டையர்மெண்ட் ஆகிற வரைக்கும் வேலை தான் செஞ்சிருந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆசிரமெல்லாம் ஓப்பன் பண்ணார். அப்போ தான் உழைப்பில் தான் வாழணுன்ற லட்சியம் தான் இருந்தார். அப்போ அதுக்கு முன்னாடி எவ்வளோ பேர் காசு கொடுத்துருப்பாங்க, ஏன் அந்த காசு போதும்னு வாழ்ந்துருக்கலாமே? வாழலை. தன்னுடைய குடும்பத்தை தள்ளணும்னா தான் உழைப்பில் மட்டும்தான் தள்ளணும். இங்கே கொடுக்கக்கூடிய எவ்வளோ பேர் கொடுக்குறாங்க காசு, அது எல்லாமே யாருக்காகனா அது திரும்ப மக்களுக்கே கொடுக்கணும். இப்போ நாம் இவ்வளோ விஷயம் அனுபவிக்கிறோம், அவர் எதனா எடுத்து போயிருந்தாலும் இதெல்லாம் நம்ம அனுபவிக்க முடியுமா?
அனுபவிக்க முடியும். அப்போது ஐயா எதுக்காக ஒரு ஒரு நிமிஷமும் வாழ்ந்தாருன்னா, இந்த மக்கள் தன்னோட ஞானத்தை அடையணும்னா அதுக்கு ஒரு இடம் வேணும். அதுக்கு அவரு கிட்ட வந்த எல்லா செல்வத்தையும் திரும்ப மக்களுக்கே கொடுக்குறாரு. அதனால தான் இப்போ நாம் அனுபவிக்கிறோம். நாம இதை நாம யாரும் ஏற்றுமோனா நாம யாரும் ஏற்றுக்க முடியாது. நம்ம காலத்துக்கு அப்புறமா இதை கோடான கோடி பேர் இதை பயன்படுத்த போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாயும் இது பல்லாயிரம் பேருக்கு போகும். இப்போவே நமக்கே தெரியாமல் ஐயா பேரை சொல்லி நிறைய பேர் சாமி ஐயாவுக்கு கோயில் கட்டுறேன், ஐயாவுக்கு அந்த பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் அவங்களுக்கும் ஐயாவுக்கு எதனா சம்மந்தம் தானே? சம்மந்தமே இல்லை. அவங்களுக்கும் ஆசிரமத்துக்குமே சம்மந்தம் இல்லை. ஆனால் ஐயா பேரை யூஸ் பண்ணி கேட்குறாங்க. அப்போ இதை கேட்டிருக்கிற நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். யாருக்கிட்ட போனால் நம்ம பணம் பத்து பேருக்கு தானமாக மாறும், பத்து பேருக்கு தர்மமாக கிடைக்கும் அப்படின்னு. புரியுதுங்களா? இங்கே கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாவும் இது காலகாலத்தில் நிலைக்க போகுது. அதனால் பயன்பெறக்கூடிய எல்லாரும் அதை வாழ்த்த போகிறாங்க. அந்த வாழ்த்துக்கள்லாம் உங்கள் தலைமுறைக்கே அது தர்மமாக சேரப்போகுது. இந்த ஒரு பிறவியோட முடிய போதில்லை இங்கே கொடுக்கக்கூடிய தர்மம். புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ நாம் இந்த விஷயம் தான் தெளிவாக இருக்கணும். அப்போ குரு பூஜை எதுக்காக பண்ணுறோம்னா, நமக்கு முன்னாடி ஒருத்தர் வாழ்ந்து காட்டியிருக்காரு. அப்போ அவரை வணங்கக்கூடிய நாமளும் அந்த நிலையை எட்டி பிடிக்கணும். நம்ம வாழ்நாள் லட்சியமே எதை கற்றுக்கணும், இதை வச்சு ஏதாவது பண்ணலாமா, உருட்டி பரட்டிடலாமான்னா ஒன்றுமே நடக்காது.
ஆமாம் ஆமாம்.
ஒரு குடோனில் எல்லா பொருளும் இருக்குது. நம்ம வீட்டில் கூட ஒரு சில பொருள்லாம் இருக்குது. ஆனால் எதை சமைச்சு சாப்பிடுவோம்? குடோனில் இருக்கிற பொருளை யாராவது சமைச்சு சாப்பிட்டுக்கிறீங்களா? சமைச்சு சாப்பிட்ருப்பாங்களா?
இல்லை,
பொருள் அப்படியே குப்பை மாதிரி தான் கிடக்கும். ஆனால் நம்ம வீட்டில் சமையல் அறையிலே ஒரு நாலு பொருள் இருந்தால் கூட அம்மா என்ன பண்ணுவாங்க, அதை பக்குவமாக நம்ம சாப்பிட்ற முறையில் எடுத்து பயன்படுத்துவாங்க. அப்போ வாங்கக்கூடிய பானங்கள்லாம் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கினேன் ஒரு குடோன் மாதிரி பயன்படுத்தாமல் வச்சுருந்தா அது நமக்கு பயன் தருமானா நயா பைசா கூட உதவாது.
ஃபைனல்.
புரியுதுங்களா? அப்போ நாலு பாடம் வாங்கினாலும் அதை உண்மை பொருள் அறிஞ்சு அதில் மேல்நிலைக்கு போனால் ஐயா மாதிரி ஒரு நாள் உங்களுக்கும் கிடைக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஐயா வந்து இங்கே உட்காந்து இல்லை, இங்கே உட்காந்து இருந்தாரா நம்மளோட முட்டாளம் யாரும் கிடையாது. இப்போ உங்கள் பக்கத்துலேயும் இருக்கலாம், என் பக்கத்துலேயும் இருக்கலாம், எல்லா இடமும் நீக்க மரம் நிறைஞ்சிருக்கிறாரு. அப்போ பாடம் வாங்கி நீங்கள் எப்போ பாடம் பண்ண ஆரம்பிச்சிங்களோ அன்னிலேருந்தே அவர் உங்கள் கூட இருக்கிறான்ற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கினாவே உங்களுக்கு எந்த மயக்கமுமே வராது. சரிங்களா? இந்த விஷயம் தெளிவாக இருங்க. குரு பூஜை பண்ணுறதே இதுக்காக தான் பண்ணுறோம். சரிங்களா? அதனால தான் யாகம் வளர்த்துறோம், அதனால தான் கொடியேற்ற போகிறோம். இன்னும் கூட சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கிறோம். கோயிலில் இருக்கிற சாமி எப்படி ஊர்வலம், அதாவது கோயிலுக்கே வராதவங்களுக்கு பல்லக்கில் உட்காந்து போவார் பவனி.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இன்னும் நம்ம ஆசிரமத்துக்கு வராதவங்களை தேடி ஐயாவும் போக போகிறாரு பவனி.
சந்தோஷம்.
அதே மாதிரி பல்லக்கில்
எல்லாருக்கும்
புரியுதுங்களா? ஆசிரமத்துக்கு வராதவங்களை தேடி ஐயாவும் போக போகிறாரு. அதையும் இந்த குரு பூஜையிலே பண்ண போகிறோம்.
சந்தோஷம்.
புரியுதுங்களா? இதையெல்லாம் சொல்கிறது யாருன்னா ஐயா தான் சொல்கிறாரு. நாம ஏதோ நம்ம அறிவு கொண்டு சிந்திக்கிறது இல்லை, ஆனால் அவர் நம்ம அறிவுக்குள்ளே உணர்த்துறாரு, நீ இதை பண்ணணும் இதை பண்ணாத அப்படின்றத.
ஆமாம்,
சரிங்களா? அப்படி இந்த குரு பூஜைன்றது ஏதோ புதுசாக பண்ண மாதிரியே இருக்காது.
கண்டிப்பா
இது பல வருஷம் அனுபவம் வாழ்ந்தா எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் தான் அவங்க சொல்கிறாரு. அதனால அது சிறப்பாக இருக்கும், எல்லாரும் பயன்படுற அளவுக்கு இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாம் ஆமாம்.
சரிங்களா?
எல்லாரும் தியானத்தை நல்லா பண்ணுங்க. அவருடைய என்னைக்குமே அவர் நம்ம மொத மொத எப்போ வாங்கணுமோ அன்னிலேருந்து நம்ம புது பிறப்பு எடுத்திருக்கோம்னு ஐயா சொன்னதுனால அதே பிறப்பு எடுத்து ஒவ்வொரு நொடியும் ஐயா நம்ம கூட தான் இருக்காங்க அப்படின்றது உணர்ந்தாலே நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்காரு நினப்பு இருக்கும், கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் நான் உணர்ந்திருக்கேன், அதனால நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன், தயவு செஞ்சு யாருமே வந்து இந்த ஆசிரமத்தில் பேசும்போது பேசாதீங்க, மற்ற டைமு பேசுங்க. ஏன்னா பாடம் நடத்துறதே வந்து நமக்காக தான் பாடம் நடத்துகிறாங்க. அதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு கேட்டிங்கன்னா உங்களை எல்லாருக்கிட்டையும் நான் கையெழுத்து கும்பிட்றேன். நீங்கள் பாடத்தை கவனிச்சிங்கனாலவே போதும், நீங்கள் உங்கள் கூட ஐயா இருக்கான்னு கண்டிப்பாக உணரலாம். அதுதான் எங்களுடைய கேள்வி, என்னுடைய விருப்பமும் சரி. ஐயா என் கூட இருக்கிற ஒரு தைரியத்தினால தான் இன்ன வரைக்குமா நான் எல்லாத்தையுமே சமாளிச்சுன்னு வந்துட்டு இருக்கேன்னா அவர் ஐயா என் கூட இருந்து பண்ணுறாரு வழி, இது பண்ணு இது பண்ணாதன்னு எனக்கு உணர்த்துறாரு. கண்டிப்பாக என் கூட இருக்கிறாரு. அந்த ஒரு தைரியத்தில் தான் உங்களாண்ட நான் இவ்வளவும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். இந்த குரு பூஜை எதுக்காகன்றதுனால எனக்கு தெரியாது, கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். ஆத்மா வணக்கம் சார்.
ஆத்மா வணக்கம். ஆத்மா.